Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
kannadasan வந்து அவர் எப்படி முருகன்கிட்ட வந்து அடிமையாய் போனார். அவர் சொன்னார், லைஃப்பில் ரியலைஸ் பண்ணாருங்க. கடைசியில் சொன்னார், என் லைஃப்லேயே நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணது என்னன்னா, வாழ்நாளில் கொஞ்ச நாள் நான் நாத்திகனாக இருந்து தான் என் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறுன்னு சொன்னார். அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவியற் கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை, பழனி அப்பனின்றி வம்சமில்லை, எங்கள் பரம்பரை கவனின்றி துணையும் இல்லை. மூணு வேளை சோறு கேட்ட வாலிக்கு முருகப்பெருமான் கோடி கோடியா செல்வத்தையும் பங்களா எவ்வளோ வசதியும் கொடுத்து வாலியை வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல அமர வச்சு முருகன் அழக பார்த்தார். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே அற்புதமாகிய பக்தர்களுக்கு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்வது, தைப்பூச காலகட்டத்திலும் சஷ்டி என்றும் கந்த சஷ்டி என்றும் நேமமாக விரதம் இருந்து பாருங்கள். சத்தியமா முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளத்தையும் அளிப்பார். உனக்கு எது அத்தியாவசிய தேவையோ அதை நிச்சயம் கடவுள் கொடுப்பார். நீ விரும்புவதையெல்லாம் அவர் தரணும் என்று நீ அவரை கட்டாயப்படுத்தவும் முடியாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். ரொம்ப இனிமையான இசைக்கு சொந்தக்காரர், இசையமைப்பாளர், பாடகர், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தன்னகத்தை வைத்திருக்கிற அவருடைய இறை அனுபவங்களையும் இசை அனுபவங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். IBC Bakthi நேயர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள்.
உங்களுடைய வாழ்க்கையில வந்து முருகன் சார்ந்து, குறிப்பாக தைப்பூசம் சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க செய்திருக்கிறீங்க. அந்த தைப்பூசம் தொடர்புல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயம் செய்யணும்னாலே அதுக்கான ஒரு உந்துதல் இருக்கும் இல்லையா? அந்த உந்துதல் எப்படி வந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க, முருக பக்தர்கள், முருக பக்தர்கள் இல்லாத இடம் எதுங்க? கடல் தாண்டினாலே முருகன் தாங்க கடவுள். எல்லாருக்கும் முதல்ல வழிபடுறது முருகன் தாங்க. தமிழ் கடவுளுங்க. நம்முடைய தமிழை உலகமெங்கும் பறைசாற்றிய கடவுள். என்னுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் தான். இதில் ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன் பாருங்க. kannadasan ஐயா வந்து என்னுடைய தந்தையாருக்கு வந்து ரொம்ப ரேராக தான் பாடல் எழுதியிருக்கார். அதில் ஒரு முருகன் பாட்டை வந்து எங்கள் அப்பா ரொம்ப விரும்பி கேட்டார் கண்ணதாசன்ட்ட. அப்போ என்ன பண்ணார், சரி வீரமணி எழுதி தரேன்னு சொல்லிட்டு அந்த பாடல் நான் பாடுறப்போ அதில் தெரியும், அதாவது எப்படி kannadasan வந்து அவர் எப்படி முருகன்கிட்ட வந்து அடிமையாகி போனார். அவர் சொன்னார், லைஃப்பில் ரியலைஸ் பண்ணாருங்க. கடைசியில் சொன்னார், என் லைஃப்லேயே நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணது என்னென்னா, வாழ்நாளில் கொஞ்ச நாள் நான் நாத்திகனாக இருந்து தான் என் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறுன்னு சொன்னார். அதை ரியலைஸ் பண்ணார். அதுவும் அந்த தெய்வத்தின் குரல் வந்ததுக்கப்புறம் அவர் எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் வந்து இறைவன் தான் எல்லாமேன்றதை வந்து, அதனால தான் பாருங்கள் இன்னி வரைக்கும் பட்டினத்தார் பாடிய அந்த ஒரு பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி யாரோ, அவ்வளோ ரீஃபைண்டாக kannadasan கொடுத்தாரு. அது இதில் அந்த பாடல் வந்து என்னுடைய தந்தையாருக்கு எழுதி கொடுத்தாரு, பழனிமலை முருகனை பற்றி. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவியர் கப்பலடா. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவியர் கப்பலடா. அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. இது பல்லவி எழுதி கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பா சொன்னார், ஐயா வந்து இப்போ முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சமீப காலமாக சிங்கப்பூர் போயிருந்தேன், மலேசியா போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நான் ஐயப்பன் பாடல் பாடினேன், எல்லா பாடலும் பாடினேன். ஆனால் முருகன் பாடலுக்குன்னு ஒரு தனி கூட்டம் அங்கே இருக்குங்க. ரெண்டாவது நான் போன எல்லார் வீட்லேயும் வந்து முருகப்பெருமான் படம் இருந்தது, வழிபாடு இருக்குது. இதை பற்றி அந்த பாட்டை சொல்ல, அவ்வளோதானே, உடனே எடுத்துக்கோ. முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை, பழனி அப்பனின்றி வம்சம் இல்லை, எங்கள் பரம்பரை கவனின்றி துணையும் இல்லை. இப்படி சொல்லி முடிச்சாருங்க பாட்டை. ஒரு வரி கொடுத்தாரு எங்கள் அப்பா. சிங்கப்பூரில் போனேன், ஒரு வீட்டில் எல்லார் வீட்லையுமே முருகப்பெருமான் படம் இருக்குது, இதையொட்டி ஒரு கனெக்டிவிட்டி கொடுங்கன்னு உடனே, முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை, பழனி அப்பனின்றி வம்சம் இல்லை, எங்கள் பரம்பரை கவனமின்றி துணையும் இல்லைனர் கவிஞர். அதே மாதிரி இந்த முருகப்பெருமானுடைய கவிஞர் வாலி, அந்த சம்பவம் வாழ்க்கையிலேயே யாராலையும் மறக்க முடியாதுங்க. முருகன் அவருக்கு செஞ்ச பேரருள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அமரர் பெரும் விருந்தே, கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். இந்த பாடல் கவிஞர் வாலி தன்னுடைய வாழ்நாள் எழுதிய முதல் பாடல். ஒரு சாதா இங்கிலாந்து போஸ்ட் கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து 5 பைசா 2 பைசா. அவருக்கு அந்த பாடலை எழுதி வசதி இல்லாதனால 2 பைசா இங்கிலாந்து போஸ்டல் கார்டில் எழுதி டிஎம்எஸ் ஐயா வீட்டுக்கு அமிச்சு, டிஎம்எஸ் ஐயா இந்த பாடலை தயவுசெய்து நீங்கள் பாடுங்க, நான் எழுதியிருக்கேன், இந்த பாடலுக்கு எனக்கு பணம் வேண்டாம், இந்த பாடல் பதிவான பிறகு முருகன் எனக்கு 3 வேளை சோறு போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி அந்த பாடலை எழுதி அமிச்சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அந்த பாடல் வெளிவந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர் கூட்டு பாட்டை எழுதி வச்சப்புறம் 3 வேளை சோறு கேட்ட வாலிக்கு முருகப்பெருமான் கோடி கோடியாக செல்வத்தையும் பங்களா எவ்வளோ வசதியும் கொடுத்து வாலியை வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல அமர வச்சு முருகன் அழகை பார்த்தார். பேர்பட்ட தமிழ் கடவுளுங்க அவர்.
இந்த வரிகள்ல இருந்துதான் அந்த கேள்வி.
ம்
அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே அப்படிங்கிற அந்த வார்த்தை.
ஆ
இப்ப தைப்பூசம் அப்படின்னும் போது நம்ம வந்து ராமலிங்க அடிகளார் வள்ளலாருடைய குரு பூஜை தான் அன்னைக்கு தான் அவங்க இது பண்றோம்.
ஆ
அதே போல முருகருக்கான விஷயங்களை நம்ம
3 கனெக்டிவிட்டி சொல்கிறேன் பாருங்க. கேட்ட அருமையான கேள்வி இது. நீங்கள் ஏன் அருட்பெரும் சுடர்னு சொன்னார் தெரியுமா? முருகப்பெருமானுடைய பர்த் எப்படி வந்தது? மற்ற எல்லார் போலையும் சாதாரண பர்த்து கிடையாது. ஈசனின் நெற்றிக்கண்ணில் உதித்த நெருப்பு சுடராக வந்தவர் முருகன். பிறக்கும்போதே ஜோதி தான் அவர், ஸ்பார்க்கில் வந்தவர் அவர், நம்பர் 1. அதே மாதிரி கார்த்திகை பெண்கள் சீராட்ட அவர் வளர்ந்தார் சரவண பொய்கையில். 6 முகமும் ஓராறு முகமும் ஈராறு கரமும் பன்னிரு விழிகளும் என்னை காக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் பாடினார். அது என்ன அர்த்தம்னா, அருணகிரிநாதருக்கு வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் சிவன் என்னவா இருக்கார்? ஜோதியாக இருக்கார். ஸோ அந்த ஜோதிஸ்வரூபனுடைய மகன் அப்பாக்கு பிள்ளைக்கு, அதனால தான் ஒரே நாளில் பெரிய ஃபங்க்ஷன் கார்த்திகை தீபம் முருகனுக்கும் கொண்டாடுகிறார்கள், அப்பாவுக்கும் விசேஷமாக கொண்டாடுறாங்க. 2 பேரும் மலையில் வாசம் செய்கிறவங்க, 2 பேருக்கும் பெரிய கனெக்டிவிட்டி. ரெண்டாவது இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, எல்லாமே வந்து அன்னையின் கருவில் பிறந்து உதித்த கடவுள் மாதிரி முருகப்பெருமான் ஒருவர் தான் ஈசனின் நெற்றிக்கண்ணில் உதித்த தந்தைக்குண்டான மகன். அதனால தான் சொல்லுவாங்க, தந்தைக்கே உபதேசம் செய்த தகப்பன் சாமியார். அதனால தான் ஷடாக்ஷரன் பேர். எதனால்? ஈசனுக்கு வந்து பஞ்ச நாமம் தான், நமச்சிவாய தான். முருகனுக்கு சரவணபவம். ஏன்னா அப்பாவுடைய ஞானம், அப்பாவுடைய அந்த தீர்க்கம், ஈசானம் தத்புருஷம் வாமதேவம் அகோரம், இந்த மாதிரி 6 முகங்களை கொண்டவர் முருகப்பெருமான். பெரிய முருகன் வந்து மிகப்பெரிய கடவுளுங்க. அதாவது வந்து இன்னைக்கு சஷ்டி கவசம் இருக்குது பார்த்தீங்களா, கந்த சஷ்டி கவசம். அதை யாரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ, உண்மையாக சொல்கிறாங்க, பக்தர்களுக்கு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்வது, தைப்பூச காலகட்டத்திலும் சஷ்டி என்றும் கந்த சஷ்டி என்றும் நேமமாக விரதம் இருந்து பாருங்கள். சத்தியமாக முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளத்தையும் அளிப்பார். தெய்வம் வந்து கண்டிப்பாக அருள் கொடுங்க. நமக்கு என்ன தெரியுமா, நம்பிக்கை தாங்க மெயின். நம்ம எதை செஞ்சாலும் ஆத்ம சுத்தியோடு தேகம் சுத்தியோடு எதை செய்தாலும் தெய்வம் நமக்காக வந்து பேசும் என்பதில் முருகனை தவிர வேறு யாருமே கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ முருகப்பெருமான் வந்து சஷ்டியில் விரதம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வாரிசு வரும். அது ஆக்சுவலாக விரதம் பழமொழி அதுதான். இவங்க வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் பழமொழியை மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை செல்வம் வரும் தான் அது பழமொழி. ஆக்சுவலாக இவங்க வழக்கில் வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஆமாம், அவன்கிட்ட சட்டியில் இருந்தால் அகப்பையில் வராது, பானைக்கும் அப்படி கொண்டு போயிட்டாங்க நம்ம மக்கள். பழமொழியே வடிவேல் சொல்லுவார் பாருங்க படத்தில், அப்படியே திருப்பி விட்டாங்க யான்னு அந்த மாதிரி பழமொழியை திருப்பி விட்டாங்க அவங்க. அந்த மாதிரி சஷ்டி விரதம் வந்து அத்தனை ஏன்னா பர்த் ஆஃப் முருகா, அது ஆக்சுவலாக முருகனுடைய ஒரு பெரிய பிறப்பு என்னென்னா, மற்ற சாமிகள் மாதிரி இல்லாமல் நேராக ஈசனின் நெற்றிக்கல்லேருந்து உதித்த மிகப்பெரிய சக்தி ஸ்வரூபம். இந்த தைப்பூசம் கேட்டீங்க தெரியுமா? தைப்பூசத்தில் நிறைய விசேஷங்கள் அடங்கியிருக்கு.
என்னென்ன விசேஷங்கள் இருக்குங்க ஐயா?
தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் பார்வதி கையால் திருக்கை வேல் வாங்கின நாள். அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்கு வேல் வாங்குறார்ல, அது தைப்பூசத்தன்று நடந்தது. அதே போன்று சிவபெருமானும் பார்வதியும் உற்சாகமாக ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் இந்த தைப்பூசம். இத்தனை சிறப்புகள். அதே மாதிரி வந்து வள்ளலார் குரு பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அருட்பெருஞ்சோதி அள்ள அள்ள குறையாமல் எல்லாருக்கும் பசி தீர்க்கும் அக்ஷய பாத்திரமாக இன்றும் வடலூரிலிருந்து வள்ளலார் சமாதியான நாள் அதுதான் தைப்பூசம். அதுதான் பாருங்கள், அந்த பாட்டு ஒன்று இருக்கு சீர்காழியாது. வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கு வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன், கடல் போலே அடியார்கள் பெருங்கூட்டம், அன்ன சாலைகள் அங்கிருக்கும் பசி ஓட்டும், வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கு வள்ளலார் ஏற்றி வைத்த தீபமும் கண்டேன். இப்படி வள்ளலார் வந்து அவர் சொன்னதே என்ன, தனித்திரு, விழித்திரு, பசித்திரு, இது மூணு தான் அவர் சொன்ன வேத வாக்கு. அவருக்கு வந்து யாருமே பசியோடு இருக்கக்கூடாது. இறைவனை நினை. வாரியார் சாமி என்ன சொன்னார்? இறை தேடுவதோடு இறையையும் தேடினார். சாப்பாட்டு மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஓடுறோம், அப்படியே உனக்கு இது பேர்பட்ட அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, இந்த மனித ஜென்மத்தை உனக்கு அளித்த அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல ஒரு 5 நிமிடம் அவரை ஒதுக்கு. IBC பக்தர்கள் நான் சொல்ல வருவது என்னன்னா, ஒரு 5 நிமிஷம் இப்பேற்பட்ட உயரிய பிறப்பை கொடுத்த கடவுளுக்கு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்த எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அவர்களை நோக்கி ஒரு சின்ன ஒரு மனதார ஒரு பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் ஓவர் நைட்லேயே அம்பானி ஆவீங்களோ அதானி ஆவீங்களோ நான் சொல்லலை. ஆனால் இறைவன் நிச்சயமாக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வாழ்விலும் ஒரு வசந்தம் இருக்குது நிச்சயமாக. அது நம்ம வெயிட் பண்ணணும். எல்லாருக்கும் என்ன தெரியுமா, இன்றைக்கி ஜென்ரலாகவே ஓடுற அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு வேர்ல்டில் இப்போ பண்ணி இப்போயே சமைச்சு இப்போயே சாப்பிட்டு இப்போயே முடிச்சிடணும். லைஃப் லாங் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய வம்சம், உங்களுடைய லெகசி. அதே மாதிரி பக்தர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்றால், இது ஆர்டர் இல்லைங்க, என்னுடைய பணிவார்ந்த விண்ணப்பம். உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே பக்தியை சொல்லிக் கொடுங்கள். ஆலயம் போவதற்கு கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு வந்து இந்த பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். ஏன்னா நாளைக்கு அவங்க தான் உங்கள் லெகசியை வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. இந்த விரத முறைகளை கற்றுக் கொடுங்கள். அவங்களுக்கு வந்து கோயில் போகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. வரலன்னா வீடியோ கேம் கிடையாது, பர்கர் கிடையாது, அவங்க பாஷையில போய் அட்டாக் பண்ணுங்கள். நீ கோயிலுக்கு வந்தால் தான் நீ கேட்டதை வாங்கி தருவேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக குழந்தை வரும், அதை வாங்குறதுக்காகவாது வரும். அப்போது இந்த பக்தி வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ராக்டிஸ் ஆகிடும். அந்த குழந்தை வளர்ந்து பெரிய தன்னுடைய குழந்தைக்கு இதை தான் நீங்கள் பாஸ் ஆன் பண்ணணும். இது ஆன்மீகத்தில் முக்கியம் என்னென்னா, இந்த பக்தி வந்து பகவத்கீதையில் வந்து கர்மண்யே வாதிகர்த்தே மாபலேஷு கதக அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். கடமையை செய். எப்படி குளிக்கிறது, பல் தேய்க்கிறது, சாப்பிட்றது இதெல்லாம் நம்ம கடமையோ, அந்த மாதிரி சாமி கும்பிடுறது நம்மளுடைய கடமை. இறைவனை நீ ஏன் போய் எனக்கு நாளைக்கு 2 பங்களா வேணும் தமிழ்நாட்டில், எனக்கு சென்னையில் 2 பங்களா வேணும், 2 மெர்சிடிஸ் கார் வேணும், எஃப்டியில் ஒரு 30 லட்சம் வேணும், நீ ஏன் வேண்டுற? அதோட கடவுள் உனக்கு ஜாஸ்தி கொடுக்கணும்னு நினைக்கலாம். எதையுமே இறைவனுக்கு நான் எப்போதும் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க, God knows what you need, not what you want. உனக்கு எது அத்தியாவசிய தேவையோ அதை நிச்சயம் கடவுள் கொடுப்பார். நீ விரும்புவதையெல்லாம் அவர் தரணும் என்று நீ அவரை கட்டாயப்படுத்தவும் முடியாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. ஸோ கடவுளுக்கு தெரியும் உன்னை எந்த நேரத்தில் நான் எம்டி ஆக்கணும், உன்னை எந்த நேரத்தில் நான் சிஇஓ ஆக்கணும்னு அவருக்கு தெரியும். அவரிடம் விட்டுவிட வேண்டும் எல்லாவற்றையும். அப்படி விடும்போது நம் வாழ்க்கை சீராக போகும். அதே மாதிரி ஒரு கஷ்டம் வருதா, அந்த கஷ்டத்தை தாங்கும் மனோபாவத்தை நீங்கள் உங்களது பிரார்த்தனை மூலமாக எதிர்கொள்ளலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ சனி பெயர்ச்சி வருது, என்ன பண்ண போகிறோன்னு தெரில, பயப்படுவாங்க. பயப்படவே வேண்டாம். இறைவன் என்றைக்கும் உங்கள் கூடயே இருப்பார். அவரை வணங்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை. அதை சரிவர செய்யுங்க.
நிச்சயமாங்க ஐயா. நிறைவான என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, முருகருக்காக நீங்க பூச தினத்துல வந்து ஒரு பாடல் நீங்க பாடியிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்களே வந்து உங்களுடைய இசையமைப்புல அந்த பாடல் எங்களுடைய நேயர்களுக்காக ஒரு 4 வரி.
கண்டிப்பாக. இது வந்து அவிநாசி பத்துன்னு சொல்லிட்டு முருகனுக்காக இயற்றப்பட்ட ஒரு சிறப்பான பாடல். ஆக்சுவலாக அதாவது எத்தனையோ கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், இப்போ வேல் மாறல் எல்லாம் பாடின்னு இருக்காங்க. இந்த அவிநாசி பத்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த டெய்லி, அதாவது ஒருத்தருக்கு வந்து எனக்கு வேதம்லாம் தெரியாதுங்க, வெறும் முருகன் பேரை சொல்லுவேன் அவ்வளோதாங்க, கந்தான்னு சொல்லுவேன், முருகான்னு சொல்லுவேன், அரோகரான்னு சொல்லுவாங்க, இதுதான் எனக்கு தெரியும், இப்படியான ஒரு ப்ரேயர் வேணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அவிநாசி பத்து என்பது வந்து ஒரு மிகப்பெரிய முருகனுடைய வழிபாடாக முக்கியமாக அந்த தைப்பூச காலகட்டத்தில் சொல்லப்படுகிறது. 10 நாளும் கொடியேற்ற நாளிலிருந்து தைப்பூசம் வரைக்கும். வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா அரோகரா. அந்த ஒரு லைன் முடிந்தவுடனே அப்படி சொல்லணும்.
அரோகரா. சரி, நான் சொல்றேன்.
உற்றா சொல்லுங்க, வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு உண்டென்று சொல்லி உமையாள் தனக்கு மகனே, பாலூர நின்று அமுதூரி நின்று உன் பேரும் மறந்து மறியே, மேலான வெற்றி வடிவேலும் என்னை உறவாகி நின்ற குமரா.
அரோகரா, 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 அரோகரா.
இது மாதிரி எனக்கு சொந்தம் கிடையாது, இந்த 10 நாளும் முருகா நீ தான் எனக்கு எல்லாமே, எனக்கு மாதாவும் நீ, தந்தையும் நீ, குருவும் நீ, எல்லாமே நீ சொல்லும்போதே பாருங்க எனக்கு அவ்வளோ கூச்சரியுது. ஏன்னா இந்த 10 நாளுங்க இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம்ல தைப்பூசம், இங்கே தைப்பூசம் இப்போது பயங்கரமாக இது வேண்டி வருது. நீங்கள் மொரீஷியஸ்லேயும் தென்னாப்பிரிக்காவிலையும் மலேசியாலையும், மலேசியாவில் சீனர்களுங்க, சீனர்கள் வந்து அலகு குத்துவாங்க பாருங்கள், உடம்பு முழுக்கங்க. பத்துமலையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தைப்பூசம் 10 நாள் அங்கே செலிப்ரேஷன் கிடையாது, 40 நாள் கொண்டாடுவாங்க. இதே மாதிரி 41 நாள் தன்னை வருத்திப்பாங்க. உங்களுக்கு தெரியும்ல, ஒவ்வொரு கண்ட்ரியோட சீதோஷ நிலை எப்படி இருக்கும்னு தெரியும். சீனர்கள்லாம் வந்து மாமிசம் சாப்பிடாம இருக்கவே முடியாது. அந்த 41 நாள் விரதம் இருப்பாங்க பாருங்கள். முருக பக்தர்களான சீனர்கள் தொட மாட்டாங்க. வருத்திண்டு காவடி எடுத்துன்னு பால் கூட எடுத்துன்னு அலகு குத்திண்டு ஏறுவாங்க பாருங்கள் தைப்பூசத்துக்கு. என்ன வேண்டுதல், தன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி அந்த கடவுளுக்கு நன்றி சொல்வதற்காக. இதுதான் பக்தியோட ஒரு பெரிய ஆயுதங்க. உங்களுக்கு கடவுள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். என் தமிழ் கடவுளிடம் நீ முறையிடு. அதனால்தான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்களுக்கெல்லாம் தமிழ் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படி முருகன்ட்ட வந்து நம்ம முறையிடுறோம் கடைசியா. இதுதான் மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, வேலே போற்றி மயிலே போற்றி, சேவற்கொடியும் போற்றி, திருமுருகன் திருத்தாள் திருப்பதம் போற்றி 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 என்று அவன் பாதத்தில் சரணடைந்து விட்டால் வாழ்க்கையில் வெற்றியை தவிர வேற எதையுமே நமக்கு கொடுக்க மாட்டார் கடவுள்.
அதாவது சபரி ஐயனை பொறுத்த வரைக்கும் சாதி மதமோ அல்லது எதுவுமே இல்லாம எல்லோருமே சமம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து எல்லார் மனதிலையும் விதைப்பார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இருக்கிறவர் இயேசுதாஸ் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
அவருடைய அனுபவங்கள், அவரோடு பயணப்பட்ட அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க இந்த சபரிமலை ஐயனோடு சேர்த்து.
அவர் ஜேசுதாஸ் ஐயா வந்து என்னுடைய தந்தையாரும் ஜேசுதாஸ் ஐயா அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள். அதாவது பொம்மை என்ற திரைப்படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. வீணை எஸ் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில். அப்போ வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மைன்னு ஒரு பாட்டு அதில் இருக்குது. நீயும் பொம்மை நானும் பொம்மை, அந்த பாடல் வந்து என்னுடைய தந்தையார் தான் முதல்ல பாடதாக இருந்தது. அப்போ என் தந்தையார் சொன்னார், இந்த மாதிரி கேரளாலேருந்து ஒரு வந்திருக்காரு ஜேசுதாஸ் தம்பி, நல்லா பாடுவார், எனக்கு இந்த பாட்டு சூட் ஆகாது, இவருக்கு கொடுங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா ஜேசுதாஸுக்கு தான் அந்த பாட்டை. நீங்கள் அந்த கிளிப்பிங்கில் பார்த்தாலே தெரியும், வீணை பாலச்சந்தர் வந்து தன்னுடைய படத்தில் வேலை செய்த அனைத்து டெக்னீஷியனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இப்போ நம்ம IBCயில் இப்போ கேமராமேன்லாம் இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் படம் முடிஞ்ச உடனே இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவார், அவர் வந்து வணக்கம் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த படத்தில் பாடிய பாடல்கள், என்னுடைய பொம்மை திரைப்படத்தில் பாடிய பாடகர்கள் வீரமணி, ஜேசுதாஸ் அப்படிங்கும்போது எங்கள் அப்பாவையும் பார்க்கலாம், நீங்கள் ஜேசுதாஸையும் பார்க்கலாம். ரெண்டு பேரும் எங்கள் அப்பாவில் ஒரு பாட்டு பாடிருக்கார். ஸோ அப்படி ஆரம்பித்த நட்பு. ரெண்டாவது, இரண்டு பேருமே வந்து செம்பை வைத்தியநாத பாகவதர் ஒரு மிகப்பெரிய கர்நாடக சங்கீதத்தில் ஆளுமை பெற்ற வித்வானிடம் ஒரே காலகட்டத்தில் இசை பயின்றார்கள். ஐயப்பன் தெரியும், அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு. மலையாளத்தில் அவர் ஜேசுதாஸ் பாடினதெல்லாம் வந்து என்னுடைய அப்பா இங்கே தமிழில் பாடி ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்க. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, என் தந்தையாரும் ஜேசுதாசும் சேர்ந்து ஒரு ராமாயணம் ஒரு ப்ராஜெக்ட், ஒரு காவியத்தை வந்து பாடல்களாக வடிவமைக்கணுன்ற ஒரு லட்சியம் இருந்தது. ஆனால் காலம் வேறு விதமாக என்னுடைய தந்தையாரை 1990இல் கொண்டு விட்டதனால் அது நடைபெற முடியாமல் போய்விட்டது.
நிச்சயமா அருமையான ஒரு பாடல். ஒரு முருகனுக்காக ஒரு அரோகரா கோஷத்தையும் இந்த தருணத்துல போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை முருகப்பெருமான் அருளியிருக்கார். அந்த ஒரு பிராப்தத்தையும் இந்த நேர்காணல் எனக்கும் கொடுத்திருக்கு. கேட்கிற இந்த நேயர்களுக்கும் அந்த பிராப்தம் கிடைக்கட்டும், அவர்களுக்கும் அந்த பலாபலன்கள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேரத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்பவே நன்றி சொல்றேன்.
ரொம்ப நன்றிம்மா.
உங்களுக்கும் நன்றிங்க ஐயா.
முதன் முறையாக இந்த IBC பக்திக்காக இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த IBC தொலைக்காட்சிக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும், இங்கு பணியாற்றிய என்னுடைய அருமை சகோதரர்களுக்கும், நல்ல கேள்விகளை கேட்ட உங்களுக்கும், இந்த பிறப்பினை அளித்து இந்த பாடல்களை பாடும் பாக்கியத்தை அளித்து எனக்கு பிறப்பை கொடுத்த என்னுடைய தந்தையார் கந்தர்வ கானஜோதி கலைமாமணி அமரர் வீரமணி சாமி அவர்களுக்கும், என்னுடைய தாயாருக்கும், இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் மற்றொரு அற்புதமான தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.